அப்படி என்ன தாண்டா டென்ஷன் உனக்கு?
இங்க வந்து உங்க பொண்ணை கூட்டிட்டு போயிருங்க. மாசத்துக்கு நாலு நாள் வயிற்று வலிக்குன்னு படுத்துக்கிறா. ஆனா ஊனா சண்டை, ஒழுங்கா சாப்பாடு வைக்க போடுறது இல்ல, அது வேணும் இது வேணும்னு. என்னால முடியல மாமா. எனக்கு ஆபீஸ் டென்ஷனை விட இவ பண்ற டென்ஷன் தான் பெரிய இதா இருக்கு. என்னத்த சொல்லி கொடுத்து பிள்ளைய வளர்த்துனீங்களோ. இந்த லட்சணத்துல வேலைக்கு வேற போறோங்கிறா.
போன வாரம் துணி எடுக்க போனோமே, அப்ப ஒய்ஃபுக்கு ஒரு துணி எடுத்தியே, அந்த துணி அவளுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனாலும் உன்னோட செலெக்ஷன் தான் அவ போடணும்னு நீ துணி எடுத்து கொடுத்தியே, அப்பவே உன்னை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன், எல்லா தப்பும் உன் மேலதான் இருக்குன்னு.
என்னக்கா சொல்ற?
நான் நம் வீட்டுல எப்படி ராணி மாதிரி வளர்ந்த, அது மாதிரி தானடா அவளும் வளர்ந்திருப்பா. மாமா சின்ன சின்ன கண்டிஷன் போடுறதுக்கே எனக்கு அவருக்கு அடிமையா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா நீ மொத்தமாவே அவளை அடிமையா வச்சிருக்கியடா.
எனக்கு புரியலக்கா.
நீ உங்க மாமனார் கிட்ட சொன்னதா சொன்னியே, எப்ப பார்த்தாலும் அவ வயித்து வலிக்குதுன்னு படுத்துக்கிறா, உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிறா அப்படின்னு. பொண்ணுங்களுக்கு பீரியட் டைம்ல சிலருக்கு வயிறு வலிக்கு, சிலருக்கு தலை சுத்தும், சிலருக்கு வாந்தி வரும். இதெல்லாம் ஒரு ஒரு பொண்ணுங்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். அது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியல. உன் கூட ஒரு அக்கா பிறந்துமே உன்னால புரிஞ்சுக்க முடியல. அக்கா தங்கச்சியே இல்லாத பசங்கெல்லாம் எப்படிதான் புரிஞ்சுக்க போறாங்களோ தெரியல. எல்லாருமே கடையில போய் பேடு வாங்கிட்டு வர்றது கூட மறைச்சு மறைச்சு கொண்டு வர்றதுனாலயே என்னமோ உங்களை மாதிரி ஆண்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வலி எப்படி இருக்கும்னு கூட தெரியாம போயிடுது இல்ல. சுகப்பிரசவம் ஆனா கூட அந்த வலி ஒரு வாரம் தான் இருக்கும். ஆனா ஆபரேஷன் பண்ணா அந்த வலி காலத்துக்கும் இருக்கும்னு யாருக்குமே புரியுறது இல்ல.
ஏக்கா, நம்ம அம்மா நாலஞ்சு பேர் பெத்து வளர்க்கலையா? சுகப்பிரசவத்துல நம்ம அம்மா அனுபவிக்காத வழியா ஆபரேஷன் பண்ணி நீயே அவ்வளவு அனுபவிச்சிட்டீங்க.
இப்படித்தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களாடா? உனக்கு போன வாரம் வயிற்று வலிக்கு ஹாஸ்பிட்டல் போனோமே, ஒரு ஊசி போட்டதுக்கே வலி தாங்காம ஒரு நாள் துடிச்சியே. அதை விட மோசமானது ஆபரேஷன் பண்றப்ப முதுகு தண்டுல போடுற ஊசியினால ஆயுள் முழுக்க நாங்க அனுபவிக்கிற இடுப்பு வலி முதுகு வலி இருக்கே, அப்பெல்லாம் எதுக்குடா பொண்ணா பிறந்தோன்னு தோணும். உனக்கு ஆபீஸ்ல போய் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து வேலை பாக்குற அந்த ஒரு வேலை மட்டும்தான், அதுவே பெரிய டென்ஷனுங்கிற. ஆனா பொண்ணுங்களுக்கு காலையிலேயே நேரமே எந்திரிச்சு காஃபி கொண்டு வந்து நொட்டணும், நேரத்துக்கு நேரம் வாய்க்கு ருசியா கொட்டணும், அதுவும் இல்லாம குழந்தைகள நேர நேரத்துக்கு ஸ்கூல் தாட்டணும், வீட்டையெல்லாம் சுத்தமா வச்சுக்கணும். நீ அயன் பண்ணி போட்டிருக்கியே இந்த சர்ட்டு, அதை வேற அயன் பண்ணணும் இந்த மோர கட்டைக்கு. என்னமோ குடும்பம் உங்களாலதான் ஓடுதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஒவ்வொரு குடும்பத்திலயும் அந்த குடும்பத்தோட அச்சாணியே அந்த வீட்டு பொண்ணுங்க தான். அச்சாணி கழண்டது வண்டி சேத்துல கவுந்துரும்.
அப்ப எல்லா தப்பையும் நானே பண்றேன்னு சொல்றியா?
ஏண்டா இத கூட உன்னால புரிஞ்சுக்க முடியல? நான் இவ்வளவு தூரம் தெளிவா சொல்லியே உன்னால புரிஞ்சுக்க முடியல. உன்னோட ஒய்ஃபோட உணர்வுகளை மட்டும் எப்படிடா புரிஞ்சுக்குவ?
உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட உனக்கு சுத்துறதுக்கு நேரம் இருக்கு, ஆனா உன் ஒய்ஃப ஒரு நாளைக்கு வெளியில கூப்பிட்டு போறதுக்கு உனக்கு நேரம் இல்ல. ஒரு நாளாவது ஆபீஸ்ல இருந்து அவளுக்கு போன் பண்ணி சாப்பிட்டையா, என்ன பண்ற, உனக்கு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கியா? எனக்கு ஒரு எரும மாட்டை கட்டி வச்சிருக்கீங்களே, அதுவும் உன்ன மாதிரிதான், எதுவும் கேட்காது. ஆனா நான் எதிர்பார்ப்பேன்டா, போன் பண்ணுவாரா பேசுவாரா அப்படின்னு நான் எதிர்பார்ப்பேன்டா. அதே மாதிரி தானே உன் ஒய்ஃபும் உங்ககிட்ட எதிர்பார்ப்பா. நீயாவது அது பண்ணலாம் இல்லடா.
அக்கா, அவளுக்கு அந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டா ஆயிரம் ரூபாய்க்கு செலவு வச்சிருவாளுக்கா.
வாங்கி கொடு ஆயிரம் ரூபாய்க்கு, உன் பொண்டாட்டிக்கு தானே வாங்கி கொடுக்குற.
இப்படி பழக்கிட்டா நாளைக்கு அஞ்சு பவுன் வேணும் பத்து பவுன் வேணும்னு கேட்டா நான் என்ன பண்றது? அப்படி என் கிட்னியை வித்து நகை வாங்கி கொடுக்கணும்.
கணவனோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட எந்த பொண்ணும் அப்படி கேட்க மாட்டான். எல்லா பொண்ணுங்களும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எதிர்பார்க்கிறது உண்மையான அன்பும் பாசமும் மட்டும்தான்டா. நீ ஆசையா அவளை வெளியில கூப்பிட்டு போய் ஒரு ரோஜா பூ வாங்கி கொடு, அதுவே அவ மிகப்பெரிய சந்தோஷமா நினைப்பாடா. வாரத்துக்கு ஒரு நாள் குடும்பத்துக்காக செலவு பண்ணுங்களே, பண்ணிதான் தொலைங்களே. மாசத்துக்கு ஒரு நாள் அவங்க ஊருக்கு நீயும் போ, அங்க போய் ரெண்டு நாள் இருந்துட்டு வா. இதெல்லாம் தாண்டா பொண்ணுங்க எதிர்பார்க்கறாங்க. இத கூட உங்களால பண்ண முடியாதா? மாமா நம்ம வீட்டுல வந்து இருக்கிறது இல்லைன்னு நீங்க எல்லாம் எவ்வளவு கவலைப்படுறீங்க. அந்த ஆளு மாதிரியே நீயும் இருந்து தொலையாதடா. இப்படி எத்தனையோ எதிர்பார்ப்புகளோட இருக்கிற பொண்ணுங்களுக்கு கடைசியில ஏமாற்றம் கிடைக்கிறதுனாலதான் அவங்க தப்பான வழிக்கு போயிடுறாங்கடா. பொண்டாட்டி கிட்ட தோத்துதான் போங்களேடா, அப்பதான்டா வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஊருலக சொல்லு பொண்டாட்டி பேச்ச கேட்காதேன்னு. நீ வாழ்க்கையில தோத்துட்டீன்னா அதே ஊருலகம் தான் சொல்லும் உன் பொண்டாட்டி பேச்ச நீ கேட்காம விட்டுட்டேன்னு. இனிமேலாவது அவளோட உணர்வை புரிஞ்சு நடந்துக்கடா குட்டி. ஒரு குடும்பத்தை ஆண்கள் வழிநடத்தினா அந்த குடும்பம் தான் நல்லா இருக்கும். அதே பெண்கள் வழிநடத்தினா அந்த தலைமுறையே நல்லா இருக்கும்.
நான் தான்டா பேசுறேன்.
சொல்லுங்க மாமா.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டுங்க மாமா. அதிசயமா போன் எல்லாம் பண்ணிருக்கீங்க.
சாயந்தரம் வரையில் உனக்கு என்ன வாங்கிட்டு வரட்டு?
பீஸா, பர்கர், லட்டு, ஜிலேபி, அப்புறம் எனக்கு பிடிச்ச தேன் மிட்டா.
அக்கா, அவளுக்கு அந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டா ஆயிரம் ரூபாய்க்கு செலவு வச்சிருவாளுக்கா.
திருநெல்வேலி அல்வா, பால்கோவா, ரசகுல்லா, அப்புறம் சுத்திர மிட்டா.